வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். வாக்காளர் உறுதியேற்பு நிகழ்ச்சி அறந்தாங்கி அரசு கல்லூரியில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே பெருநாவலூரில் இயங்கி வரும் அறந்தாங்கி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு வாக்காளர் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் பொறுப்பு மற்றும் நிர்வாகவியல் துறை தலைவருமான முனைவர் அன்பழகன் தலைமை தாங்கினார். தமிழ்துறை தலைவர் முனைவர் காளிதாஸ், ஆங்கிலத்துறை தலைவர் பேராசிரியர் கணேசன், வணிகவியல் துறை தலைவர் முனைவர் சீனிவாசன், கணிதவியல் துறை தலைவர் முனைவர் கிளாடிஸ், வேதியியல் துறை தலைவர் சிற்றரசு உள்ளிட்ட பேராசிரியர்கள், கல்லூரி கண்காணிப்பாளர் மகாராஜன் உள்ளிட்ட அலுவலக பணியாளர்கள், நாட்டு நலப்பணி திட்ட தன்னார்வலர்கள் உள்ளிட்ட மாணவ மாணவியர் பலரும் பங்கேற்றனர். கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் மு. பழனித்துரை உறுதிமொழியை வாசித்தளிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலம் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றி வாக்களிப்போம்.
G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் கே. நாகராஜன்.